Tamil Traditional Cooking சேனலில் இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் பார்க்கலாம். அதுக்கு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதுக்கு மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு வெங்காயம் போட்டு நல்லா வறுத்து சிகப்பாக வரும்போது ரெண்டு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற மாதிரி வறுத்தான பிறகு நாங்கள் கழுவி வச்சுருக்கிற அரிசியை தண்ணி வடிச்சிட்டு போட்டு ஒரு கிளறு கிளறு கிளறலாம். நல்லா கிளறியாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் வந்து நான் ரெண்டு கிளாஸ் அரிசி இந்த பெரிய கிளாஸில் எடுத்திருந்தேன். அதுக்காக நான் ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அது எவ்வளோ தேங்காய் பால் வருதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு மிச்சத்தை தண்ணி கூட ஊற்றிக்கலாம். உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். அதை வந்து நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ விசில் போட்டுடலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், ரெண்டு விசில் வந்த பிறகு சிம்மில் வச்சிடணுங்க. இப்போ விசில் வருது. ஓகே, விசில் வந்துட்டுருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ வந்து ரெண்டு விசில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாங்கள் வந்து தம்மில் விட்டு எடுத்து பார்த்தா செம்மையான தேங்காய் பால் சாதம் தான் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டோம். இப்போது வாண்டல் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு சீரகம் போட்டு அது வெடித்த பிறகு ஒரு மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஆட் பண்ணி அதில் தாளிப்பு வந்து போடுறேங்க. இந்த மாதிரி பண்ணால் அந்த நெய் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.